ಹಾಯಿ ಗಾಯಿಸ್ ಮತ್ತೆಲ್ಲ ಮಾತೆಲ ಅನ್ಸಲರ್ ಮತ್ತೆಲ್ಲ ಸೌಖ್ಯ ಅನ್ನೆ ಯಾರು ಸೌಖ್ಯ ಎಲ್ಲ ಸೋ ಇನಿ ಪಾಟಿ ಅಮ್ಮಾವೆ ಸೊ ಇನ್ ಜಲ್ಲಿ ಎಲ್ಲ ಹೋಗಿ ಮನ್ಪೋಕಪ್ಪ ಬಂದು ಸೊ ಲಕ್ಕನ ಹತ್ತಿ ಲಕ್ಕದು ಅಮ್ಮ ಮತ್ತು ಪತ್ತರೊಟ್ಟಿಗೆ ರೆಡಿ ಮಾಡ್ತಾರೆ ಸೊ ನಾನು ಪಾಲ್ದಕ್ಕೆ ಕಷಾಯ ಮತ್ತು ಬರೋಡು ಅವು ರೆಡಿ ಆತಂ ಸೊ ಎಲ್ ಬರೋಡು ದುಃಖ ಒಂದು ಪಾಟಿ ಸೊಪ್ಪದ ಪಾಯ್ಸ ಮಾಡ್ತಾರು ಸೊ ಇನ್ನ ಇಟ್ಟಿಗೆ ಸ್ಟಾಪ್ ಮಾಡಬೇಕು ನೆಕ್ಸ್ಟ್ ಏನಕ್ಕೆ ಪಾತ್ರಿ ಒಂದು ಕಣ್ಣಿನ್ಯೂ ಅಂತ ಗಾಯಿಸ್ ಮಲ್ಪ ಬಾರದ ರೆಟ್ಟಿಗೆ ಗಟ್ಟಿ ರೆಡಿ ಆತಂ ಏಪಲ್ ಇಂಚು ಮನ್ಪೂಜೆನಮ್ಮ ಗಾಯ್ಸ್ ಗಾಯಿಸ್ಬೇಪೇನು ಮೂರದಾಂಡು ಸೊ ಅರಿಬಿದ್ದೆ ಕೊಟ್ಟಿರ್ ಕೊಟ್ಟಿಟ್ಟು ಬಾಂಡ್ ಅದಕ್ಕೆ ಪಾಲದ ಕೆತ್ತ ಮಾಡಿದ್ದು ಗಾಯಿಸಿ ಪತ್ರ ಜಾಯಿನ್ ಆಯ್ತೆ ಇಲ್ಲೇ ಇಂಗನೆ ಬಂದೆ నన్న అందుగర్నే రెడీ గల పొతులే పాలెద పేరు సో ఏ జాస్తి బర్ బి అర్ధరే గ్లాస్ ఉంటుంది ఈ దండంది గ్లాస్ అయితే అర్ధ గ్లాస్ పేరు పర్క హేస్ ఐతే మర్ధ బర్క్న సమయండాల కట్వ అందులో ఏళ్ు ఇప్పుడు బాచితీ గు కొంచెం పరడు దగ్గ కషా పాలేద కషాయ పాలేద పేరు పాలేద మరదు సో ఇంకెల్ దించింది తింది పప్పు అంటే అలర్జీ ఏపల్ ఎలా ఏపల రెడీ ఇతను నిమ్మ ఎలా కి రెడీ మంతా పండు అప్పన ఫ్రెండ్గలే అప్పకు సుమారు ఉద్దదు అంచ ఎంక్ ఎంక్ గద్ద అమ్మే గిద్దు కొంచు అమ్మ గు రెడీ అర్ధ గ్లాస్ బీత మళ్ళా ఓటాడు అయ్యో నేపథ్య ఓ బుబ్బాడ ఇంకేదైనా పాలి పాత కషాయపరి కూడ్లే సక్కరే భయపడను బాయి ఓ అయ్యో இந்தோஜே கைப்பதில் இப்போ எவரே பாய் பூரா அழைச்சாங்க ஜாதில மருத்து படுத்துனேன் எனசு பரது இன்ச்ச பூரா மருந்து பரதலா பல கிளாண்டதா அல்ல ஆப்பிஜோ கண்ணு முச்சு பரவது புக்கூட கைதீ மடி நீர் முன்னா கைப்பதும் அம்மா கத்திரி ஆட்டி சொப்பத பாயச அன்புடு படத்தார் ஒன்று பாய்ச்சு மடப்பண்டே அம்ம சீ வந்து தரப்போன்னு அக்கண்ட கண்ணு ஆர் கொண்டாரு பாய்ஸ அனுப்பி இங்க கோடை அண்ணா ஜீவ இது அந்த கொண்டு தரு அரித்த பாய்ச்ச அனுப்போடா சோ இங்க அரித்த பாய்ச்ச இஷ்டி இங்கே அக்கா கண்ணு ஆர் கொண்டு வந்து சம்பாக்கு பாய்ச்ச என்ன ஃபேவ்ரேட் அவு அதுக்கொண்டு பேழை பாய்ஸ் அரித்த பாய்ஸு எங்க இஷ்டி கோபுர சாதாரண திந்தே சமத்து கத்தே ஆய்லக்காய் நம்ம கைஸ் అర్ధ గ్లాస్ ఎంచపరి అని ఇది అల్లు ఎప్పుడమ్మ తొందర మిచ్చిన నన్ను అమ్మగారు అర్ధ చంబుండు ఎంచపర అగలే కట్టు పెంచుకుంటారు కట్ పెంచుకుని కగుతారనిపించాలి కంచాలు సమయంలో పచ్చిండిపోయారు కంచాలు తీరేను షుగర్ ఇప్పినాక పచ్చి పచ్చింది అయిపోయారు తాతకి అయితే అని తగిలిపోయారు ఎడ్డ ఎడ్డ ఏమన్నా అయిపోయారు ఇంకా ஏன்க்கு கச்சால் மூலங்கி நவில் கோசு மூஜி தரக்கி குடுத்து பாக்கி தான் மாத்தேன் திண்டேன் மூஜி தரக்கார்க்கா நவில் கோசுல மூலங்கி தர சமெல் ஓ சேம்ஸ் ஸ்மெல் அந்த அந்த சருண்டு எடுத்துக்க கஞ்சால்காய் அசோன்ச்சி பட் ஐத்து எடே எந்த உண்டத்தா பாடிக்கு போடப்னா எடெந்தா எடே அம்சாலு மாத்திர அஞ்சது எடே பட் எண்ணெய் வாய்க்கு மத்தியும் ஐபேனா கேரட்டு அஞ்சு நான் எல்லாம் தான் பீட்ரூட்டு கேரட்டு கும்புட துரை சவுத்தேந்து மத்திய தித்தேன் அவதால டேஸ்ட் மத்தி அண்ணா பட் மூலங்கி நான் இதுக்கோசு அதுக்கு கஞ்சர் மூஜி தரக்கூறிங்க கொஞ்சம் ஆப்பினு கஞ்சு ஐந் அந்த பிக்குது நானும் பத்திரங்க தான் அப்படின்ற மலசிக்கி அடையே போதித்தே பண் சோ என்ன பல மன்த்தி சோ ஹென் கடை போனேன் நான் மெகி இது ஏன்னா மத்திய அது அண்ட் கர் க కై గర్గస్ అంటే నమ్మల్ ఇజ్జ ఆన సర్తి ఎంకల్ కనకి ఒయ్యారన్న మస్తు నరకార వయ్ అంచండ అక్క రిలేటివ్స్ సో అక్క ఆల్డి సో అంచా దొడమగ్ అంచే ఏనా మెగీ అయ్యని లాగా బరు ఒయితేట అయ్య ఎంక్ మెగి పునా மெகுியிந்த அப்பன ஃபேமிலிட்டு நான் மெகியிங்க எங்காய் ஏதா அம்மன ஃபேமிலிட்டு மெகி இரலி எங்க கொடுத்து அக்காத்தி புக்க ஐவரி ஆடி ஆயண அம்ம ஃபேமிலிட்டு புக் டென் அஞ்சு கொடுத்து இந்த மிஷான் இந்த ஆப்தல் உண்டத்த டிவிடு நேப்தோல் இருக்கு நேப்தோல் சானல் சோ ஐட்டு ஐ இட்டு தாது அண்டா மத்த பிராடக்ட் இப்போது இன்னும் பூ பூரா கால் மறுத்த ஆட்ரு நான் தண்ணா ஏன் கடை சரி பண்ணேன் லாக்கிட்டு தச்சிப்பெத்தே சோ இசை எங்கொரியன் என்ன மொபைல் தூத்து ஸ்டிச் மாறு பண்ணியே ஹெட் தான் అర్కట్ పడు నో తుంచు కష్టం ఉండే ఇన్ పురా మొబైల్ బ్యాగ్ బాడ కొరి అంచ రెడ్డు ప్రాడక్ట్ కొరి ఉంచు తిన ఇందు రెడ్డు కొడత అంచ మెగ్గీ కొర నందు చికప్పల్ పండి కొర అంచా మే గైస్ నన్న పత్రోడే తినుక గైస్ నమ్మ పత్రడు రెడ్డి అంతే కాలి అండు పత్రోడే ఐతే నోడు గసి గసడు అండ్ పుండి అంటే இந்த பத்திரட்ட தொட்டுக்கு அண்டி அவன் தான் பூண்டி கசி அன்பத்தா அஞ்சா தான் மொரனி வந்து கட்டி ஆகித்தினி கசி ஹசி இன்ச்சா ಏ பண்ண்த்து ஓடினி ஏ நோக்கி நோக்கி கைஸ் இது பத்திரே ದಿನ பார்ப்பா இரவத்நாள் தின பூடந்தின் அந்த அஞ்ச ಅಪ್ರೂಪದ அவு அப்புறத்த அனசத்தாச்சிடு திண்டனா ரசே நம்ம பத்திரியினு டேஸ்ட் மா முரணிர் பெட்டரா அது அதுதான் அந்த முரணி கட்டி அதுத்தணு ராத்திர ஷோக்கித்தான வெய்ல ராத்திரே முரணி பத்திரோட்டி வந்து பல்பா பெச்சு மின்னது வெங்கல இன்னதே வந்த மீத்தித்த இனி பல்பான்குனதா சைனா கட்டுமந்தது மந்தன முரணி பத்திரோடி மந்தி மனத்தனை திந்தது சோ முரணி நைட்டு தின்னா ஷோக்கித்தண்டு தினி ಇನ್ನೆಲ್ಲ ಶೋಕಾತನು ಅಂಡಮರಿ ನೈಟ್ ತಿನಾಗ ಶೋಕಿತ್ತ ಬಟ್ ಬೊಲ್ಪನಾಗ ಆ ತೆಡ್ಡೆ ಹೊಂದಿದ್ದೆ ಬುಕ್ಕ ಮೊರಣಿ ಚೌವುದಾರೆ ಮಸ್ತ್ ಆತನು ಈ ಸರ್ತಿ ಲೆಕ್ಕದ ಚೌದ್ಯಾರೆ ಅಜ್ಜಿ ಲಾಡು ಸುಮಾರು ಪಾಲ್ ಮಂದಿ ತಿಂದರದ ಅಂತ ಲೆಕ್ಕದ ಚೇವದೇರೆ ಎಲ್ಲ ಶೋಕಾತನು ಮೊರನಿ ಗೊಲ್ಪನದ ಅದು ಹಾನ್ ನಂದಿ ಗೊಲ್ಪನ ಫುಲ್ ಟೇಸ್ಟ್ ತಿಂದೆನು ರಾತ್ರಿ ಅಣ್ಣ ಸುಮಾರು ತಿಂದಿದ್ದೆ ಇವರ ಗೋಲ್ಪುಗ್ಲಲ್ಲಿ ಇನ್ನಿಸ್ತು ಶೋಕಾತನು ಏನು ಬುಕ್ಕಲ್ಲ ಹೇಗಾಯ್ತು ನಂದು ದಾ ಅದು ಪೋಸ್ ಆ ಥರ ನಿಂತಾರೆ ಎಂಚು ಜರ್ ಪಡ್ಡ ಪಂಡೆ ಏನು ಸಿಕ್ಸ್ ಸೆವೆಂತ್ ನಂಗೆ ಇಂಚಿನ ಬಟ್ಟು ಪಾಡುವಂತಾವ ಉದ್ದ ಉದ್ದದ ಬುಟ್ಟು ಮಾಡುವಂತೆ ಆಯ್ತು ಮಾತ್ರ ಕಿಕ್ಕಿಂದು ಸೊ ಈ ಉದ್ದು ನಿರ್ತ ಚೂರು ಕುದ್ದಿ ಬಟ್ ಈ ಶೇಪ್ತದವೇ ಚೂರು ನೆರದ ಕುದ್ದಿಯೋದ್ತ ಅಪ್ಪಾಗ ಮತ್ತೆ ಜಾಸ್ತಿ ಅಪ್ಪಿಸೈತೆ ಪಾಡುಜಿಲ್ಪಿತ್ತೆ ಪಾಡಿನ ಪೊಕ್ಕಳ ಇಡ್ಜಿಂದು ಏಟುಂಡು ಹಿಡಿದು ಆತ ಅವು ಚೂರು ಎನ್ನ ಮೋನಿ ಅಗಿಯಲ್ಲ ಅವ್ರು ಅಂಚೆಂಡ್ ಕಲ್ ಮೋರೆ ತಗಲೇ ಸುಕ್ತೋಜು ಅಕ್ಕು ಅಂಜತ್ತೆ ಬೇರೆ ಮತ್ತೆ ಎಡನಾತು ಕುಡ್ತಾರ್ದೇ ಇತ್ತೈ ನಮ್ಮ ಮರ್ದಿರಿ ಸೊ ನನ್ನದೇ ನನ್ನ ನೀರು ಮತ್ತೆ ಆವಡತ್ತೆ ಇಲ್ಲದು ಅಂಡ ಆಂಜನಿ ರಾಕೋಚೂರು ಆ ಪಂಡ ಉಳಪುಟ್ಟಿ ಪಾತ್ರ ಒಂದು ಇತ್ತೆ ಅದೇ ಆಯ್ತು ಆಜು ನಿಮಿಷದ ಹತ್ತೆ ಆತ ಆಜು ನಿಮಿಷದ ಮತ್ತೆ ಉಂಟಾ ಕತೆ ಅಂಜಮ್ಮ ತಗತ್ತೆ ಅಂಜ ತು ಉದ್ದೆ ಕಂಟೆಂಟ್ ಇತ್ತು ಮಧ್ಯಾಹ್ನ ಒಟ್ಟು ಒಂದು ಮಧ್ಯಾಹ್ನದ ದುಃಖ ಪಾಡುಕೊಲಿ నీరు వరకుజా యాంక్ ఇటు ఇంకా లేదా మరియాలట్లా వరగాలట్లక అతను నీరుండు బట్ వ్యవస్థ అంచాతను నీరుండు నాకు కెరండు ఇటు పంపు పంట ఉండీ రెండు గంట పూడు ఇంజి బ్యారెల్ ఇంచారు సో ఏరు ಕರ್ಮ ನಾನು ನಾನು ಇನ್ನು ಈ ಸರ್ತಿ ಯಾರಿಗಾಲಿ ಸರಿ ಮನ್ ಪಡ್ಬೇಕು ನೀರುದಿ ಸಮಸ್ಯೆ ಪೂಜಿತ ಅಂಜ ಇಂಗ್ಲ ಆಪೇದಿಲ್ಲರ್ದಾಗ್ಲಾವತಿ ಡಿಪೆಂಡ್ ನೀರಿಗೆ ಮತ್ತೆ ಪರಿಹಾರ ಹಾಕ್ಲೆ ಹ ಗೂ ಎಲ್ಲರ್ದ ಎರಡು ಕಾಕ್ಳು ಟ್ಯಾಪ್ ಇರ್ದೆ ತೊಂದೆ ಬಂತೀರಿಂಜೆ ಇದು ಡೈಲಿ ಯೂಸುಗು ಸೊ ಗೊತ್ತಿ ಯಾರಿಗಾಲ ಹೊತ್ತಿನ ಕೂಡ್ಲಿ ಮರಮ್ಮಲ್ಲ ಹಣ್ಣು ಹಿಂಗೆ ತಿರ್ಕೊಂಡ ಇನ್ನು ಸರಿ ಮನ್ಪೋಡು ಬಂದು ಈ ಜಂಡ ಬಾಕಿ ಬಾಕಿದಾಗ್ಲಾ ಹಣ್ಣದ ಅನ್ನ ಬಂತಿರದ ಅನ್ನೊಂದು ಏನು ಮೂರನೇ ಹೆಮ್ಮೆ ಅಂಜಮ್ಮ ತಗತ್ತೆ ഗുജി നന്ന യപ്പ ഉണ്ടോ ഹോം ടൂർ മനുപയർ മനസ്സണ ഞാൻ ഹോം ടൂർ ആപ്പുണ്ടവ ഹോം ടൂർ എന്ന വിഷയത്തിന മണ്ടപ്പി കർമ്മ ഏക ഞാനോ ജൂനിയർ അവണ്ടിന് നിൽക്കല അർദ്ദ ഇല്ല തോജിനു നന്നു ബാഡലിന്തു അതെണ്ട് മെസേജ് സോ ഹോം ടൂർ മനുപയോഗണ്ട് സോ വെച്ചി എൻ ചഥ നനുഖ നന്ന നിക് തോസ് പേര് ആപ്പുണ്ടാവുന്നത് ஹேக இய்ஸ் நமக்கு ஆபத்தில் இந்த ப்ரெட் தான் குலாப் ஜாமுன் கொடுத்திருத்தி இன்ச்சண்டு தாதா பண்டய சேவ் அந்தித்தேவா இங்கொஞ்சின் மண் பூடு பந்து இன்ஸ்டாட் ரீல்ஸ்டு சேவ் மந்தித்தி இந்த மண் பூடு வந்து இன்னும் யார் கொரேர்த்து கெஞ்சாப்பேஸ்ட் பண்ண இந்த அப்பாக அகல் குலாப் ஜாமுதா பூடிட்டே மந்த் கொடுத்துர்றா அவளுக்கு சோக்கா தித்தன எழுது சோக்கா பண்ணு வந்து பண்ணிடுத்துக்கோ டேஸ்ட் வந்துக்கா கைஸ் ஆம்புட் தாடியே தலி ஹிங்க நேண்டு இங்கே டேஸ்டு மனப்பா ಗಾಯ್ಸ್ ಆಯ್ಸಿದ್ದೆ ಗುಲಾಬ್ ಜಾಮೂನ್ ಟೇಸ್ಟ್ ಮಾಡ್ತ ಸಮಯ ಸೊ ಇತ್ತೆ ಟೇಸ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕನಮ್ಮ ಯಾರೇನು ಮನ್ಪುಡು ಬಂದು ಏನಿದಿತ್ತೆ ಪಂಡ ಏನೋ ಒಂದು ಈ ಗೋಲ್ ರೀಚ್ ಆದಾಗ ಮನ್ಪುಡು ಬಂದಿತ್ತೆ ಪಂಡ ಇನ್ಸ್ಟಾಟ್ ಮತ್ತು ಸೇವ್ ವಾ ಬಟ್ ಅವ್ರೇ ಇಚ್ಛೆ ಆಯ್ತು ಸದೇನು ಬ್ಯಾಡ್ ಲಕ್ ಹೆ ಟೈಮ್ ಟೈಮೇ ಸರಿ ಇದ್ದವ ಜನ್ ಮೇ ಬಿ కొంచెం ఓ ఇట్లా ఏడికెళ్ళ ఆపించి బేజారాకుంటారు రాదా అన్న బేజారు తుక తుకాతుండ ఇంకో బావి దుక్కనగా ఎందుకు తిప్పినా సక్కర కొంచెం చీప్ అంటా ఇంకో మస్తు చీప్ అంటావు సోకాతుండవు Hmm. Madra, Justin ni rawan tanding kita. Siapa ke Justin ni guys? Mm-hmm. Predator malu tidak? Wanji tenda na muji ndu, aba ngaa buji suiti nira dana ya, dumaa taa masiti nointee wa, ittu taa na jaa siri nira na fidi, wanji tenda na kaa budu, <unintelligible> tii buka bon ta muji nira, amma yina yir, <hesitation> kaa buji, amma buka shugarla, bua shio nira. காலி ஜாமூன் ஜாமூன் திக்கு கொடுக்க அல்ல பார்க்க விடுக்காது நான்டா துப்பா பார்த்தேன் நான் துப்ப துப்பா இருந்தேன் பரிமளா எத்தனை தர பரிமளா இருந்தோம் செலவு பிரசாத இருந்தா பரிமளா இருந்தா

கோரிக்கா ஜிப்பூக்கா சொசைட்டி தாரி வனசி நே நீ இனி எத்தினை சொசைட்டி தாரி திப்பண்ணு அஞ்சை அவே திக்குனால் பத அம்னா ஒன்று சத்தி தான் படுது அல்பானே சொசைட்டி டி அவு பீர்போ பண்ணா அந்த அஞ்சு நீ கோரி கஜிப்பூ